உருதான் போடணும்.
ஆமாண்டா, அதான் கேட்டேன்.
நீதான்
இல்ல, அதான் கேட்டேன்.
உரு போடாத வெற்றி நாயகன்.
வீடியோ எடுத்து கூல். இதுல பிக் பாஸ்ல இருந்து கலக்கிட்டு வந்த என்னோட நண்பனுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சு அவன் வாங்கிட்டு வந்த சாங் தான்.
Bigg Boss season 7 75 டேஸை கடந்து ஃபைனல்ஸை நெருங்கி கடந்து போயிட்டு இருக்கு. இதுல ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டுக்குமே ஒரு தனி ஃபேன் ஃபாலோவிங் இருக்காங்க. அந்த மாதிரியே கூல் சுரேஷுக்கும் ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க. பிக் பாஸ் வரதுக்கு முன்னாடியே கூல் சுரேஷுக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருந்தாங்க. இப்போ பிக் பாஸ்ல கூல் சுரேஷ்க்கு ஒரு நல்ல பேர் இருக்கிறதால நிறைய ஃபேன் ஃபாலோவிங் இருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த வீக் எலிமினேட் ஆன cool suresh அவரோட நண்பரான சந்தானத்தை மீட் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்ட வீடியோவை cool suresh அவரோட சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காரு.
உருதான் போடணும்.
ஆமாண்டா, அதான் கேட்டேன்.
நீதான்
இல்ல, அதான் கேட்டேன்.
உரு போடாத வெற்றி நாயகன்.
வீடியோ எடுத்து கூல். இதுல பிக் பாஸ்ல இருந்து கலக்கிட்டு வந்த என்னோட நண்பனுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சு அவன் வாங்கிட்டு வந்த சாங் தான்.
கை தட்டு வா.
ஜான் சீனா, ஜான் சீனா சொல்லுங்க.
டான்ஸ் என்ன பண்ணிக்கிறா?
ஜான்
ஜான் சீனா.
டான்ஸ் என்ன பண்ணு? அது பண்ணி ஏதோ ஒன்று பிடிச்சிக்கிச்சு வேற. வாழ்த்துக்கள் ப்ரோ. நன்றி நன்றி.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
திரும்ப நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம் யூடியூப்ல ஒண்ணு. ஓகே,
கண்டிப்பா நல்லது நடக்கும். எல்லாம் வேணாம், உன்னை வச்சுக்கிட்டே கொஞ்சம் பேசுறாரு.
இல்ல நீ ஏதோ சொல்ல வேணாம், கமெண்ட்ஸ் நிறைய சொல்லுவாங்க. அதனால நன்றி, நன்றி, thank you, thank you.
Okay friends, cool சுரேஷை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது போல நியூஸ் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Trend mamz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.